வேற வர வேற வேல வேற வேலை வேற வேற அப்பளைக்கும் கேல பொப்படைக்கும் கேல பொப்படையா போன அவளைக்கும் கேளு மொத்தம் ரெண்டு கிலோ மீன் வாங்கிட்டு போயிட்டு இருக்கோம் கெண்டை மீன் ஒரு கிலோ வவா மீன் ஒரு கிலோ எப்போ எப்படி வவ்வா மீன் வறுக்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம் வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் பூண்டு இஞ்சி அப்புறம் மஞ்சள் தூள் மல்லித்தூள் காரத்தூள் ஃபிஷ் ஃபை மீன் மீன் வறுவல் மசாலா இயற்கை நல்லெண்ணெய் நான் வந்து பேசும்போது சூப்பராக வளருவேன் அதை அப்படியே தான் எடிட் பண்ணாமல் போடலான்னு இருக்கேன் ரொம்ப வளருவேன் இந்த இடத்துல நான் பார்த்தீங்கன்னா உப்பு படம் மறந்துவிட்டேன் போட்டு அரைக்கலாம் அது ஒரு சம்பவம் நடக்கும் எனக்கு தெரியாமலே நடந்துடுச்சு இரத்த அடிச்சுட்டு கொஞ்சம் பயந்துட்டேன் நானும் அடிக்கும் போது எப்படி பயப்படுறேன்னு போட்டு பாருங்க ஆ அடிச்சது

இந்த இடத்துல கரண்ட் பாஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன் இது உரு உருன்னு அடிச்சுன்னு பார்த்தேன் வருது வார இடத்துல வேலையை முடிச்சு இது வந்து வவா மீன் இது ஒரு கிலோ நூற்றி இருபது கெண்டை மீன் இந்த கெண்ட மீன காணும் இதெல்லாம் கெண்டை மீன் இதுவும் ஒரு கிலோ நூற்றி இருபது ുംപ്പളിക്കും കേല പടയാല എത്തളയും വേല എപ്പവുബൈ വേല അങ്ങനെക്കും കൂടുതൽ വറ്റിയ നുമാർ

சமைக்கும்போதே வாடை ரொம்ப கமகமன்னு இருந்துச்சு நான் வந்து கொஞ்சம் நல்லாவே சமைப்பேன் கெண்ட குழம்புனா சாப்பாடு சூப்பராக இருக்கும் குழம்புக்கு குழம்பு சூப்பராக இருக்கும் சாப்பாட்டுக்கு இன்னைக்கு ஒரு கட்டினி தான் இந்த மீன் ரெண்டே பேர் தான் இவ்வளோ மீன் சாப்பிட்லாம் எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம் சாப்பாடு போட்டு பழம் போட்டு ஐயா Nè, tự nhiên đó đó Ừ Tự nhiên đó Con bà Ừ Đó chứ gì Cái gì tổng thức con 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 thức

i'm buen

Kukurir nini dapada Kukurir nini dapada Kukurir nini dapada ਕੁਲੋ ਸਾਪਾਂਗਾ ਸਾਪਾਡੇ ਪੁਲੋ ਸਾਟਾ ਹਵਟਾ ਵੀਡੇ ਦਂ ਵੀਰੁਂਦੀ ਨਲਾ ਪੁਲੋ ਇਦੁ ਏਹ ਕੋਟਟੁ ਕੀਰਾਣ ਅਦੇ ਸ਼ੀ ਵੀਰੁ ਸਾਪਾਂਗਾ ਕੋਲੋ レールはあーわ、うん、ら。うんうん